Savitri, ஆதி காண்டம், இரண்டாம் சர்க்கம், பிரச்னை, பக்கம் பதினொன்று. சற்றே நினைவின் இரகசியக் களங்களில் பின்வாங்கியே அவள் தன் உள்ளம் இன்று பல வடிவுடைய இறந்த காலந்தனிலே நினைந்து நினைந்து உலவலானது. அக்காலமும் மீண்டும் உயிர் பெற்றே தன் இறுதி நெருங்கக் கண்டது. மரணந்தன்னை தழுவியவாறே அதுவும் அவளுள் அழியாது உயிர்கொண்டு வாழ்ந்தது. நிலையிலா நயனங்களினின்று நிலையிலதாய் மறைந்தவாறே கட்புலன் கடந்து விதிவயப்பட்ட நிழலுருவாகி தன் மாய நெஞ்சகந்தனிலே வருங்காலத்தினை சுமந்து நின்றது. ஒன்றன் பின் ஒன்றாய் பண்டைய நாளின் நிகழ்ச்சிகள் யாவும் தோன்றி மறையவும் உணர்வினை அழுத்திய கணங்கள் யாவும் மீண்டும் ஒரு முறை பெருக்கெடுத்தோட அம்மர்மப் பெருக்கின் கரையினில் நின்றவள் அன்று விரும்பியோர் இன்றிலராகி அன்றிருந்தனவின் பிம்பமே கண்டு சாட்சியுருவாய் நின்றவாறே காலந்தன்னை கணக்கிடலானாள். ஒரு நாள் தான் நம்பிய யாவும் கனவாய்க் கண்டன யாவும் தான் இருந்ததனைத்தும் அவள்தன் நினைவு வானில் இறகு விரித்து பறந்து சென்றன. பன்னிறப் பொலிவுடன் ஒளிர்ந்திடும் உன்முக வைகறைப் பொழுதினில் காண்பது போன்று அவள்தன் வாழ்வின் பெருவழிப்பாட்டுகளும் அவற்றின் இனிய கிளை வழிப்பாதைகளும் அவள்தன் தெள்ளிய ஒளிமிகு பார்வையில் வரைபடம் போன்று பதிவுறலாயின. கிள்ளைப் பருவம் ஒரு பொலிவுறு நாடென மன்னும் இளமை நீல வரைகளாய் பரந்த ஸ்வர்க்கப் பொழில்களும் மற்றும் மயிலின் இறகென விரிந்த காதல் வெற்றியும் இன்று ஊழ்வினை தன் மௌன நிழலினில் சிக்கிக் கிடக்கும் ஓகைச் செறிவும் நரகத்துடனே நாகமதுவும், நாகம் என்றால் ஸ்வர்க்கம் என்று குறிப்பிட்டுள்ளார், இறுதி திருப்பமாய் பந்தயமாட அனைத்தும் அவள்தன் தெள்ளிய நோக்கினில் வரைபடம் போன்று பதிவுறலாயின.
விதியின் இந்த ஒற்றை தினத்தினில் விழுமிய பன்னிரு திங்களெல்லாம் கடுகி வந்து கடந்து சென்றன. மானிடன் கடவுளை நெருங்கிடும் வேளையினில் இயற்கையை மீறிய காரிருள் ஒன்று அவன் மேல் வந்து கவிதலும் உண்டு. இயற்கையின் உறுதுணை எல்லாம் கைவிடும் வேளையும் ஒரு கால் வருவதும் உண்டு. அஞ்ஞானத்தின் காப்பினின்று தன்னை கடிதினில் பெயர்த்து தன் மூலத்தேவையை நாடிச் சென்று அறுதியில் அவனும் தன் மேற்புறச் சீவனை உரித்தவாறு உள்ளுறை நக்க புருடனாய், நக்க என்றால் நிர்வாணமான என்று குறிப்பிட்டுள்ளார். நக்க புருடனாய் மாறுதல் அக்கணத் தேவையாய் முடிதல் உண்டு. அந்த வேளை சாவித்ரிவால் வந்தடைந்து நின்றதன்று.